பாருங்கள், இது நெல்லிக்காய் முடிச்சு கூட. தேவைப்படுறவங்க கேளுங்க, யாராக இருந்தாலும் கொரியர் போட்டுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் பேஸு. இது இருபத்தி மூணு கொடுத்துருக்கேன். லைன்ஸ் பார்த்திங்கன்னா எட்டு லைன் கொடுத்துருக்கேன்ப்பா. எட்டு லைன் கொடுத்தா நல்லா அகலமாக வரும். இது வந்து இருபத்தி ஒன்று தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுவும் எட்டு லைன் தான் கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இது வேறு டிசைன், இது வேறு டிசைன். இது நானாக வந்து ஓன் என்னுடைய சொந்த இதில் போட்டிருக்கேன் நான். இப்படி போட்டால் நல்லாயிருக்கும். நான் ஏற்ற பார்த்தும் காப்பியெல்லாம் அடிக்க கிடையாது. என்னுடைய சொந்த முயற்சினால் நான் போட்ட கூடைப்பா இது. இது பாருங்கள், இப்படி போட்டால் அதாவது நிறைய வந்து நான் எல்லா மாடலுமே போடுவேன். சிவன் கண்ணு அதிகமாக போட்டிருக்கேன். அதில் வந்து பார்டர் கூட நான் எல்லா மாடல்லையும் செஞ்சு பார்த்துருக்கேன். சரி, இதில் ட்ரை பண்ணலாமேன்னு போட்டது தான் இது முதல் முயற்சி. அதில் போட்டது தான் இது. உண்மையிலே வந்து சூப்பராக வந்திருக்குதுப்பா. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இது ரொம்ப அழகாகவும் சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்திங்களான்னா முந்நூறுரூவா. இது முந்நூறு, இது இரநூத்தம்பது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்ற கூடையை விட இந்த கூடைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஒரு பூவுக்கு ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணுறது. நார்மல் நாட்டுக்கு வந்து ஒரு பூ தான் ஜாயின் பண்ணுவோம். எல்லா நாட்டுக்குமே ஒத்த ஒத்த பூவால் தான் ஜாயின் பண்ணுவோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒயர் கொடுத்து ஜாயின் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது லைஃப்பும் நல்லா வரும். இது பாருங்கள், இது முந்நூறுரூபா, இது இரநூத்தம்பது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க யாராக இருந்தாலும். எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Okay, bye.